சாய் பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள் ஓம் அன்பு சாயராழந்தி மீண்டும் மறு ஜென்மத்தை இன்று பிறப்புகிறாய் உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த ஒரு வாழ்க்கையே உனக்கு இன்று திரும்ப பரிசாக வரப்போகிறது இறந்து விட்டோம் என்று நினைத்ததை வருத்தப்பட்டு கொண்டிருந்த உன் வாழ்க்கை மிக பெரிய பொக்கிஷமாக மிக பெரிய ஒரு பகி பரிசாக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது எல்லாம் விட்டேன் தனியாக தவிக்கின்றேன் என்ற உன் எண்ணத்தை மாற்றுவதற்காக உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன் உன்னுடைய புதிய வாழ்க்கை எல்லோரும் முன்னிலையிலும் தலைகுனிந்து நிற்பதுதான் என் வாழ்க்கையின் விதியாகி விட்டதே இந்த விதியை மாற்ற எவராலும் முடியாது என்று உன் வாழ்க்கையை நீயே சலித்து கொண்டிருந்தாய் ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையின் தலைவிதியை மாற்றுவதற்காகவே வரப்போகிறது உன்னுடைய மாற்றங்கள் வரும்பொழுது ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு மாற்றம் கிடைத்தாலே வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் மனதை மாற்றிக்கொள்ள நீ தயாராக இருந்தால் மட்டுமே வாழ்க்கை சுவாரசியமாக இருக்கும் இல்லையென்றால் வாழ்க்கை சலித்து போய்விடும் இப்பொழுது உன்னை தேடி வரும் உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை நீ பெற்றுக்கொண்டே ஆனால் உன் வாழ்க்கை செழிப்பாகிவிடும் நீ நினைத்த பாதையில் நீ பயணிக்கலாம் உன் மனம் விரும்பும் உறவின் கைகளை கோர்த்துக்கொண்டு உன் வாழ்க்கை பயணம் சரியான வழியில் பயணிக்கும் உன் மனதிற்கு முதலில் மாற்றத்தை கொண்டு வா இன்றைய அதாவது உன்னையே நினைத்துக்கொண்டு அது சென்றாலும் அதை நினைத்து போய்விட்டதே போய்விட்டதே என்று கதறினால் இருக்கும் வாழ்க்கையும் போய்விடுமே ஒழிய எதையும் புதிதாக நீ பெற முடியாது வாழ்க்கை உனக்கு புதிய பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக காத்திருக்கிறது மிகப்பெரிய பரிசோடு உன்னை காண வரும் உன் வாழ்க்கையின் மாற்றம் உனக்கு அற்புதமான பரிசு கொடுக்க காத்திருக்கின்றது தவறு விடாமல் அதை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை புதிய மாற்றத்தோடு தொடங்கு நல்லதொரு வாழ்க்கை அமையும் நேரம் உன் மனதில் மாற்றத்தை கொண்டு வராமல் வரும் வாய்ப்பையும் தட்டிவிட்டு மீண்டும் வருத்தத்தில் அமர்ந்திருக்காதே மாற்றத்தை பெற்றுக்கொள் மாற்றத்தோடு வாழ கற்றுக்கொள் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உனக்காக எல்லாவற்றையும் நான் நடத்தி தருகின்றேன் அதுவரை சற்று பொறுமையாக இரு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ரா நன்றி வணக்கம்